ஹாய் கைஸ், எல்லோரும் கூட்டமாக கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டின்னர் போகலான்னு பிளான் பண்ணோம். வாங்க, இங்கே வந்து எப்படி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி மேக்ஸிமம் கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பில்டிங்குள்ளே இப்போ பார்க் பண்ணோன்னா நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். அதனால் வந்து இந்த மாதிரி தான் ரோடு முழுக்க பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. அண்ட் then இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்ட்ரீட்டு முழுக்கவே வந்து வெறும் ரெஸ்டாரண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா பக்கத்து பக்கத்தில் எவ்வளோ கடை வச்சு எப்படி சேல் ஆகுது உங்களுக்குலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ இன்னைக்கு நாங்கள் எந்த ரெஸ்டாரண்ட் போக போகிறோங்கிற முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கோம். இது ஒரு டைப் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ். எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயுமே கூட்டம் இருக்கும். நல்லா இருக்குல்ல பார்க்கவே, லைட்டிங்லாம் போட்டு. ஸோ ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான். இதில் பாருங்கள், நம்ம ஊர் மரம், அரச மரம்னு நினைக்கிறேன். ஆக்சிஜன் நிறைய கொடுக்கறது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ எல்லாம் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாவம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் யாருமே இல்லை. ஸோ இதுலேயும் மேக்ஸிமம் யாரும் இல்லை இருக்காங்க. இங்கே வந்து ட்ரைவ் பண்ணும்போது வந்து யாருமே வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த மூணு பேர் போகிறாங்க பாருங்கள். அவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரிங்க் பண்ணவங்களுக்காக கார்டு கொடுப்பாங்க. நீங்கள் வேணும்னா கால் பண்ணி கூப்பிட்டா அவங்க வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க. ஸோ இது கொஞ்சம் வெயிலுக்காக ஃபுல்லி கவர்டாக இருக்குது. இங்கே மேக்ஸிமம் ஓப்பன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நமக்கும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போகிற ரெஸ்டாரண்ட் தான் போகிறோம். இங்கே ஒன்று அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ தான் ஃபுல்லாக பிளான்ட்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அந்த சைடும் பார்த்தா ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட் தான். ஹாய். ஓ, இப்படி வெளியிலேயே டேபிள் போட்டிருப்பாங்க.
கார் போகிறதுக்காக.
ஹாய் நீஹா. ஸோ இவர் தான் எங்கள் தாத்தா. எப்பயுமே கேட்டவொடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இவங்க எங்கள் அம்மா மாதிரி ரொம்ப க்ளோஸ், அடிக்கடி வர்றதுனால. ஸோ அவரோட ட்ரெஸ்ஸை பார்த்து யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் அவ்வளோதான். ஸோ செட்டிங்ஸ் வந்து உள்ளே கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. வெளியில் லோக்கலாக உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி உட்காரலாம். ஸோ இது ஃபுல்லாகவே நமக்கு பிடிச்ச ஃபுட்டு, பிடிக்காத ஃபுட்டும் சிலது இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை செலக்ட் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க, இன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஸோ மீட்டோட வெஜிடபிள்ஸும் அந்த கீரை சொல்கிறோம்ல, எல்லாமே சேர்த்து எடுத்துப்பாங்க. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா கறிக்கு ஈக்குவலாக உங்களுக்கு வெஜிடபிள்ஸும் கீரையும் எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் சிக்கன், போர்க்கு, பீஃபு இதே தாங்க திரும்ப திரும்ப இருக்கும். ஃபிஷ் வந்து முழுசாகவே இருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் போட்டு இவங்க ஸ்டைலில் நல்லா ஸ்பைஸியாக பண்ணி கொடுப்பாங்க. ரெட் சில்லிங்க ஒன்று இருக்குது, பயங்கர காரமாக இருக்குங்க. அதை தான் போட்டு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மற்றபடி பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தான். ஆனால் அந்த பாபிக்யூனே ஒரு மசாலா இருக்கும். இன்றைக்கி வந்து வெளியில் அதிகமாக போடலை டேபிள். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை அதிகமாக இருந்ததுனால. ஆனால் எங்களுக்கு வெளியில் போட்டே ஆகணும்னு சொல்லி டேபிளை போட வச்சு உட்காந்தாச்சு. ஏன்னா எங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். பக்கத்துலேயே அரச மரம் ஃபுல்லாக இருக்கிறதுனால காற்று சூப்பராக வரும். ஸோ உட்காந்து சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே மண் அடிக்கும் அப்படின்னா அதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா எல்லா பக்கமுமே நமக்கு வந்து அந்த தரை வந்து ரொம்ப பாலிஷாக போட்டிருப்பாங்க. அந்த செடி இருக்கிற இடத்துல மட்டும்தான் மண் இருக்கும். ஸோ இந்த இது வந்து ஃப்ரீ மீல், நம்ம கடைக்கு போகிறவங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. முட்டைக்கோஸில் பீனட்லாம் போட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சாஸில் என் பையனே விரும்பி சாப்பிடுவான். இப்போ இது பாருங்கள், ஆம்லேட் தான். ஆனால் அதுலேயுமே ஸ்ப்ரிங் ஆனியன் நிறைய போட்டு, அதாவது வெங்காய கீரை சொல்லுவோம்ல, அதை ஃபுல்லாக போட்டு தான் கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும். இது வந்து போர்க்கு. ஸோ நாங்கள் இதில் இந்தியாவில் இருந்தப்போ நாங்கள் சாப்பிட்டதில்ல. பட் இங்கே வந்து நல்லாவே பழகியாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இது எல்லாருமே வீட்டில் வளர்க்குற அந்த பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த பன்னி தான். அதனால் எல்லாம் நம்பி சாப்பிட்லாம், ஒன்றும் இது கிடையாது. இது சிக்கனு. சிக்கனை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அந்த குச்சியில் குத்தி வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா சிக்கனோட விங்ஸு, அந்த அதோட தனியாக எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு போர்க்கோட ஒரு செஸ்ட் பீஸ் அப்படியே தனியாக அதை இது பண்ணியிருக்காங்க. இது ஆயிஸ்டர். நிறைய இடத்துல அந்த சிப்பி மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஜிஞ்சர் கார்லிக் போட்டு அதுலேயே கொஞ்சம் ரெட் சில்லிஸும் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணி போட்டிருப்பாங்க. உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்குங்க. சாப்பிடும்போது ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது நானும் அப்படி தான், ஐயோ இது எப்பட்றா சாப்பிட்றது அப்படின்னு. அப்புறம் உள்ளே போட்டு மென்னுனோன்னா உண்மையாகவே நல்லா இருக்குங்க. ஸோ சான்ஸ் கிடச்சா எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். என் குழந்தைய அவங்க தான் தூக்கி வச்சுருக்காங்க. ஸோ டின்னர் அழகாக முடிஞ்சாச்சு. பில்லும் பே பண்ணியாச்சு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். Because நாங்கள் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அட்டை மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.